இங்க பிளைட்ல ஒருத்தவன் ஒரு பொண்ணு கிட்ட தப்பா நடந்துக்கிறான். அந்த பிளைட்ல போற ஒரு பேசஞ்சர் அவனை தட்டி கேக்குறாரு. தப்பு பண்ணவனோட அப்பா ஒரு பெரிய மினிஸ்டர். இப்ப அந்த பேசஞ்சரை அரெஸ்ட் பண்றதுக்காக போலீஸ அவனோட வீட்டுக்கு அனுப்புறான். அந்த பேசஞ்சரோட வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரிய வருது அந்த பேசஞ்சர் ஒரு பெரிய ராஜா அப்படின்னு. அந்த ராஜாக்கு அந்த ஊரை சுத்தி பயங்கரமான செல்வாக்கு இருக்கு. அதனால அந்த மினிஸ்டரால எதுவும் பண்ண முடியல. அந்த மினிஸ்டரோட பையன் அந்த பொண்ணு கிட்ட மன்னிப்பு கேட்ட வீடியோ இன்டர்நெட்ல வைரல் ஆகுது. அதனால அந்த மினிஸ்டர் அந்த ராஜா மேல ஒரு பொய்யான வழக்க போட பாக்குறாரு. இப்ப நடக்கிற சண்டையில அந்த ராஜாவோட மனைவி இறந்து போயிடுறாங்க. அவங்க உடல் உறுப்பை தானம் கொடுத்ததுனால அதை எடுத்து 3 பேருக்கு வைக்கிறாங்க. இப்ப அந்த ராஜா அந்த 3 பேரையும் பாக்குறதுக்காக மும்பை கிளம்பி போகிறாரு. அந்த 3 பேரையும் பார்த்துட்டு திரும்பி போற வழியில அந்த மினிஸ்டரோட பையன் பார்த்துடுறான். அந்த ராஜாவை துரத்திட்டு போறப்ப நடக்கிற விபத்துல அந்த மினிஸ்டரோட பையன் இறந்து போயிடுறான். இப்ப இதனால அந்த மினிஸ்டர் அந்த 3 பேரையும் கொன்றுவேன் அப்படின்னு சொல்லி இந்த ராஜாவை மிரட்டுறாரு. ஊருக்கு போயிட்டு இருந்த அந்த ராஜா அந்த 3 பேரையும் காப்பாத்துறதுக்காக இவர் ஒய்ஃபோட லங்ஸ வச்சிருக்கிற ஒரு பையன் ஒரு ஸ்லம்ல இருக்கான். அந்த ஸ்லம்ல ஒரு பணக்காரன் குப்பையை கொட்டுறான். அந்த குப்பைனால அந்த ஸ்லம்ல இருக்கிற காத்தெல்லாம் மாசு அடைஞ்சு போயிடுது. அதனால அந்த ஸ்லம்ல இருக்கிற எல்லாருக்கும் மூச்சு திணறல் பிரச்சனை வந்துடுது. அந்த ஆபரேஷன் பண்ண சின்ன பையனுக்கும் அதே பிரச்சனை இருக்கு. இப்ப அந்த ராஜா அந்த பணக்காரனை பார்த்து அந்த குப்பையை அங்க கொட்ட விடாம பண்றாரு. ஆனா அந்த ஸ்லம்ல இருக்க பையனுக்கோ ரொம்ப முடியாம போயிடுது. அந்த பையனை இவரு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன்னு சொல்றப்ப அந்த பையன் நான் மட்டும் ஹாஸ்பிட்டல் வரமாட்டேன், இந்த ஸ்லம்ல இருக்க எல்லாரையும் கூட்டிட்டு போனாதான் வருவேன்னு சொல்றான். அந்த பையனோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்ட அந்த ராஜா அந்த ஸ்லம்ல இருக்கிற எல்லாரையும் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி அவரோட காசுலயே ட்ரீட்மெண்ட் பண்றாரு. அந்த பையனுக்கு மறுபடியும் ஆபரேஷன் பண்றதுக்காக ஃபாரின்ல இருந்து டாக்டரை வர வைக்கிறாரு. ஆனா அந்த மினிஸ்டர் அந்த டாக்டரை ஏர்போர்ட்டை விட்டு வெளியில வர விடாம பண்ணிடுறான். கோபமான அந்த ராஜா அந்த மினிஸ்டரை பார்க்க போறாரு. அந்த மினிஸ்டரை பார்த்து இந்த பையனுக்கு ஆபரேஷன் நடக்குதுன்னு சொல்றாரு. ஏன்னா அந்த ராஜா டைரக்டா PMK கால் பண்ணி அந்த பிரச்சனையை சரி பண்ணியிருப்பாரு. இந்த மினிஸ்டர் உயிரோட இருந்தா அந்த பையன் உயிருக்கு ஆபத்துன்னு அந்த மினிஸ்டரை கொன்னுடுறாரு. போலீஸ் வந்து இந்த ராஜாவை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறப்ப அங்க உள்ள மக்கள் எல்லாம் ராஜாவை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போக கூடாதுன்னு தடுத்து நிக்கிறாங்க.